வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின் வின் காமன் விட்றா, சரிங்களா? இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏ போர்டில் இருக்கும். ஒன்றாம் நம்பர் வரும், இல்லைன்னா அதோடைய பவர் எடுத்து ஆறாம் நம்பர் வரும். எதனாலன்னா ஆறுநூ அதாவது நூற்றி எழுபது அப்படின்னு வரணும், இல்லைன்னா ஆறுநூற்றி எழுபதுன்னு வரணும். இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் அழகாக வந்துருந்துச்சு, அறுநூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. இது ஏன் வந்துச்சு அப்படின்னா பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஸ்ரீசக்தியில் வந்து இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருந்த number A board A board வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சி போர்டு வந்து இப்போ பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரெண்டு பெண்டிங் நம்பர் எடுத்தனால நமக்கு கொஞ்சம் சுமை குறைஞ்சிது. பெண்டிங் நம்பரில் ஆறாம் நம்பர் வந்து இனி பெண்டிங் நம்பர் இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ஆறாம் நம்பர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்க. ரெண்டு ட்ராக்கு முன்னாடி அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு ஆறாம் நம்பர் அதிகமான பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி தான் பெண்டிங்கே இல்லாமல் நமக்கு நிப்பாட்டிக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒன்று ப்ளஸ்ஸு அதே போக பதினெட்டு, அது போக அதில் ஒரு பத்து நாளாக இருந்துச்சு, சரிங்களா? எல்லாத்தையும் நமக்கு டோட்டலாக கிளியர் பண்ணி எடுத்துட்டாங்க. ஒரு அருமையான மெத்தேடு, சரிங்களா? நமக்கு அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் டபுள். நீங்கள் எப்போயுமே ட ஏன் நம்ம இந்த டபுள்ஸ் இந்த மாதிரி பெண்டிங் நிற்கிறா நிற்க வைக்கிது அப்படின்னா, இந்த மாதிரி நிற்க வச்சாங்கன்னா நமக்கு திரும்ப வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி டபுள்ஸ் ஆடிடுவாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் அந்த வகையில் வந்து நமக்கு அது மாதிரி வந்தால் இன்னும் ரெண்டு டபுள்ஸ் வர வேண்டியது இருக்குது. அதாவது ஒன்பதாம் நம்பர் வந்து இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது ஒரு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒன்பது ஒன்பதுன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆடிடுவாங்க. அதே மாதிரி ஜீரோ ஜீரோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு நாளாக பெண்டிங்கில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நமக்கு ஜீரோ ஜீரோன்னு வைக்கி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போ ரெண்டு மூணு அப்படி அதாவது சிங்கிளாக எடுத்துட்டாங்கன்னா நமக்கு கவலை இல்லை. சிங்கிள் எடுக்காமல் வச்சுருந்தாங்கன்னா இப்போ வந்துச்சு இல்லையா நமக்கு ஆறாம் நம்பரு இருபத்தி ஒன்று பதினெட்டு, அதே மாதிரி டபுள் வச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு ஒன்றாம் நம்பரு ஜீரோ வந்து கணக்கில் வருது அப்படின்னா ரெண்டு ஜீரோ வச்சு விட்ருங்க வைக்க மாதிரி இருந்தால். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வருது கணக்கில் வருது ரொம்பனா ஒன்பதாம் நம்பர் ரெண்டு ஒன்பதாம் நம்பரை வச்சு விட்ருங்க. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகி வந்து விழுந்துடும், சரிங்களா? ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து ரெண்டுமே வந்து டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா நமக்கு இந்த ட்ராவலையும் நமக்கு அதுக்கான அறிகுறி கொடுத்துட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் வந்து எப்பயுமே பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மா போன மாதமும் சரி ரெண்டு மாதமும் சரி பெண்டிங் நம்பரை வந்து நமக்கு டபுள்ஸில் வைக்காமல் வெறும் சிங்கிளாகவே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு டோட்டலாகவே மாற்றி ரெண்டு நம்பரையுமே நமக்கு டபுள் நம்பர் எடுத்து அப்படி வச்சுட்டாங்க. நமக்கு ரெண்டு டபுள் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக இருந்த ஆறாம் நம்பரையும் பதினெட்டு நாளாக இருந்த ஆறாம் நம்பரையும் சேர்த்து வச்சுட்டாங்க. ரெண்டு நம்பரை எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பரும் அதே மாதிரி ஜீரோவும் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் இருக்குது. ஆனால் எட்டாம் நம்பர் வந்து பக்கம் பக்கமாக இல்லை. ஏ போர்டில் வந்து முப்பத்தஞ்சு நாளாகவும் அதே மாதிரி சி போர்டில் வந்து பதினோரு நாளாகவும் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அதுவும் கூட நமக்கு அந்தளவுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வைங்களேன். பக்கம் பக்கமாக இருக்கிறத நமக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பரை கூட நமக்கு இந்த ஜீரோவும் ஒன்பதாம் நம்பரும் கட்டாயமாக வந்து நமக்கு டபுள்ஸ்லேயே வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்ப்போம். இது வந்து நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். சரிங்களா? ஸ்ரீசக்தியில் வந்து நமக்கு மோஸ்ட் ஆஃப் the time வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடும்போது நமக்கு என்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தலாம். எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா எட்டாம் நம்பர் தான் வைக்கணும். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் தான். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே யாருமே தொடாத ஒரு நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. அப்படி ஆடுறது தான் ஸ்ரீசக்தி. சரிங்களா? இது ஆடலைனா தான் ஆச்சரியம், ஆடுனா ஆச்சரியமே இல்லை, அருமையான ஒரு நம்பராக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதிகபட்சமாக நமக்கு யாருமே எடுக்காத நம்பர் தான் அவங்க எடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இது ட்ராவில் பாருங்கள், நமக்கு இது வரைக்கும் பாருங்கள், இது வரைக்கும் பாருங்கள், நமக்கு யாருமே வந்து அஞ்சாம் நம்பர் பி போர்டில் தொடவே இல்லை. அஞ்சாம் நம்பர் யார் எடுத்திருக்காங்க? ஸ்ரீசக்தி மட்டும்தான் அஞ்சாம் நம்பர் எடுத்திருக்காங்க. வேறு யாராவது அஞ்சாம் நம்பர் எடுத்திருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு அதே மாதிரி சி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் எடுத்திருக்காங்க. ஏழாம் நம்பர் அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த கம்பெனிக்காரங்களும் எடுத்துக்கிறாங்க. அது வரைக்கும் யாரும் எடுக்கவே இல்லை. அது வரைக்கும் ஏழாம் நம்பரு இவங்க தான் எடுத்துருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் எப்பயுமே வந்து யாருமே வைக்காத ஒரு நம்பரை தான் இவங்க வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அந்த வகையில் நாளைக்கு எட்டாம் நம்பர் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு நாளாக எந்த கம்பெனிக்காரங்களுமே தொடரல எட்டாம் நம்பர். அப்போ நாளைக்கு இவங்க தொடர்றதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் எட்டாம் நம்பருக்கு கிடைக்கிது. சரிங்க. இதுக்கு முதல்லலாம் எட்டாம் நம்பர் வந்திருக்கும்லாங்க, ஏங்க அப்போயெல்லாம் வைக்கல அப்படின்னா அப்போயெல்லாம் ஸ்ரீசக்தியோட கணக்கில் அந்த எட்டாம் நம்பர் வரல. ஆனால் இந்த டைம் நமக்கு கணக்கில் வருது. அது நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? இப்போ ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் நமக்கு வந்துடும், வராமல் போகுமா? வந்துடும். அதிகபட்சமான சான்ஸ் உள்ள நம்பரு ஆறுக்கு எட்டு. சரிங்களா? அந்த நம்பர் கணக்கில் வருதுன்னா பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். என்னங்க திரும்ப ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்ப ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தாறுன்னு ஆடலாம், ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. எப்பயுமே அப்படி ஆடுவாங்க. அப்படி ஆடுற கம்பெனி தான் ஐநூற்றி அறுபத்தி ஆறுன்னு. இப்போ எப்படி நம்ம ஐநூற்றி எழுபத்தி ஏழுன்னு ஆடலாங்க ஆடினாங்களா? அதே நம்பரை ஐநூற்றி அறுபத்தாறு ஆடுவாங்க. அப்படி ஆடுற கம்பெனி தான் ஆடுவாங்க கண்டிப்பாக. அது கேஎல் அப்படி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடினா திரும்ப ஆறாம் நம்பர் அங்கே வச்சு ஐநூற்றி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ஆடிடுவாங்க. அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இதில் கொஞ்சம் வாய்ஸ் கட்டாய கட்டாய வருது, கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. எதனால் அஞ்சாம் நம்பர்னால் ஆறுக்கு அஞ்சுன்னு ஆடுவாங்களா அப்படின்னா கட்டாயமாக ஆடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து ஏழு அஞ்சு ஆறுன்னு ஆடிக்காங்க இல்லையா, அதே நம்பர் நமக்கு என்ன இருக்குன்னா ஏழு ஆறு அஞ்சுன்னு ஆடுவாங்க. சரிங்களா? கொஞ்சம் பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால அது ப அதே மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் வந்து ஏற்கனவே ஏழு நாலு அஞ்சு ஆடிட்டாங்க இல்லையா, ஏழு நாலு அஞ்சு அதே நம்பர் வந்து ஏழு அஞ்சு ஆறு ஆடினாங்க. அப்போ அதே நம்பரை வந்து ஏழு ஆறு அஞ்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் ஆட போகிறாங்க. ஆடுறவங்க ஆடுறதுக்கும் அதிகமான சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே திரும்ப டவுட் இருக்குது பி போர்டில். எதனால் அப்படின்னா அப்படி வச்சாங்கன்னா நமக்கு என்னென்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் வைக்கணும். எப்படி வைக்கணும், கிராஸில் வச்சாங்கன்னா அப்படி வச்சாங்கன்னா வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு பி போர்டில் கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்துட்டு விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பர் வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே நம்ம கொடுக்குறோம். ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் வருதான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா மூணுக்கு ஏழு தான் ஆடுவாங்க. ஏன்னா ஏழுக்கு மூணு மூணுக்கு ஏழுன்னு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. திரும்ப மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரே கொண்டாந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது மூணாம் நம்பர் செட் ஆகுது வருது அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு மூணாம் நம்பர் ரொம்பவுமே மூணுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓரளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காகவே வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு நச்சுன்னு உட்காந்துரும், அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒன்றாம் நம்பர். எதனால் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து எனக்கு ஆக்சுவலாக வந்து அது சி போர்டில் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் பி போர்டில் நமக்கு காமிக்குது. பட் அது என்னன்னு தெரியல. நீங்கள் பார்த்துங்க, உங்கள் கணக்கில் அது வருது. பி போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் வந்தால் எடுத்துக்கோங்க. ஆறுக்கு ஒன்றுங்கிறது ஆடுவாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆறுக்கு ஒன்றுன்னு ஆடுவாங்க, இல்லைன்னா சொல்ல மறுக்கவே முடியாது. ஆனால் வருமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சி போர்டு பெண்டிங் நம்பர் தான் இருக்கே தவிர பி போர்டு பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து பி போர்டில் மூணே நாள் தான் ஆச்சு உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வந்து. ஆனால் சி போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. அதுதான் எனக்கு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வருது. ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏங்க ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா இந்த மாதத்தில் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் மட்டும்தான் நமக்கு வந்திருக்குதே தவிர மற்றபடி உங்களுக்கு வரவே இல்லை. சரிங்களா? அதனால் நமக்கு ஒன்பதாம் நம்பர் இருபத்தி ஆறு நாளாக வந்து ஏ போர்டுலேயும் பதினாலு நாளாக வந்து சி பி போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. அதனால் நம்ம ஏதோ ஒரு போர்ட்லேயாவது வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒன்று அல்லது அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இல்லை ஒன்றாம் நம்பர் ஆப்ஷனெல்லாம் வருதுன்னா கூட எடுத்துங்க. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் அது வந்து ஆல் போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது. அது பி போர்டில் காமிக்குது, பரவாயில்ல, இருந்தால் சந்தோஷம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்நூற்றி பதினேழு இல்லை எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற மெத்தடுக்குள்ளே நமக்கு வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா எடுத்துங்க. எட்டு அஞ்சு ஏழு ஒன்பது. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி இது ஸ்ரீசக்திங்கிறதுனால most of the time pending நம்பரை வச்சு தான் அவங்க ஆடுவாங்க. அந்த பெண்டிங் நம்பர் என்னவோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி ஆடுவாங்கன்னா, ஒரு சில நம்பர்கள் வந்து அவங்க கணக்கில் இருக்கிற நம்பர், போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் ஆடுவாங்க. அது போக ட்ரையல் நம்பர் என்னவோ அதை கொஞ்சம் பேஸ் வச்சு ஆடுவாங்க. அவ்வளோதான். இது ரெண்டையும் தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. பெண்டிங் நம்பர் அதை தவிர வேறு எதுவும் ஆடவே மாட்டாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். கட்டாயமாக நமக்கு நாளைக்கு ஸ்ரீசக்தியில் ஒரு நல்ல வின்னிங்க்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எட்டாம் நம்பர் ஏ போர்டே ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதாவது உங்களுக்கு கணக்கில் டவுட்டில் இருக்குது அப்படின்னா சி போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணலாம். எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரை ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.